ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க. இது உங்க காற்று நம்ம பக்கம். இன்னைக்கு ஒரு செம காமெடி கதை சொல்ல போறீங்க. ஆமாங்க, என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பஸ் ட்ரிப்பு. சொல்லவே கூசுது, ஆனா சொல்றேன். சிரிக்க நீங்க ரெடியா? அடே டேய், நீ சொல்லு, சிரிக்கலாமா வேண்டாமா நாங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். நீங்க சொல்ற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. வாங்க கதைக்குள்ள போலாம். நான் முத முறையா சென்னைக்கு போனீங்க பஸ்ல, உங்க கிராமத்துல இருந்து. அடே பஸ்ஸை பாரு, ஒரு ஏசி இல்லை, ஆனா காத்து தான் நம்ம பக்கம். நான் சீட்ல உட்காந்து விண்டோவை திறந்தேன். ஜிலு ஜிலுன்னு காத்து வந்தது. ஒரு ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே தூங்குனேன். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைங்க, நான் டிக்கெட் எடுக்கவே இல்லை. அப்ப கண்டக்டர் வந்தாருங்க. மீசையை முறுக்கிட்டு கண்ணு ஒரு டார்ச் மாதிரி இருந்தது. டிக்கெட்னு கத்துனாரு.
Ticket ticket.
நான் ஒரு செகண்ட் அப்படியே ஷாக். ஐயோ டிக்கெட் எடுக்கலையே, மனசுக்குள்ள ஒரே பயம். ஆனா வெளியே கூலா, சார் இப்போ டிக்கெட் எடுக்கிறேன்னு சொன்னேன். அவர் என்னை ஒரு மாதிரி பார்த்து எந்த ஊரு, எவ்வளோ காசு இருக்குன்னு கேட்டாரு. நான், சார் நம்ம ஊர் காசுலாம் செல்லுமா சார்னு கேட்டேன். ஒரே சிரிப்பு தாங்க பஸ்ஸு ஃபுல்லா. அவர் மூஞ்சி ஒரு மாதிரி ஆச்சு. பக்கத்து சீட்டு பாட்டி என்னை ஒரு பார்வை பார்த்தாங்க. கண்டக்டர் வேற இவன்ட டிக்கெட் இல்லைன்னு என்னை இறக்கி விட்டுருவானோன்னு நான் பயந்து பர்ஸை திறந்து பார்த்தேங்க. அடே 50 ரூபா தான் இருக்கு. சென்னை டிக்கெட் 150 ரூபா. நான் கண்டக்டர்கிட்ட, சார் இந்த 50 ரூபாய்க்கு எவ்வளோ தூரம் போகலான்னு கேட்டேன். அவர் அடுத்த ஸ்டாண்டு வரைக்கும்னு சொல்லி சிரிச்சிட்டாரு. பஸ்ஸு முழுக்க சிரிச்சிட்டாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியுமாங்க? பக்கத்து சீட்டு பாட்டி பரிதாபப்பட்டு நான் டிக்கெட் எடுத்தாரேன், ஆனால் அடுத்த முறை மறக்காதன்னு சொல்லி காப்பாத்திட்டாங்க. நான் சென்னை போய் சேர்ந்துட்டேன். ஆனால் இந்த காமெடி இன்னும் மறக்கலைங்க. நண்பர்களே, இப்படி காமெடி கதை வேணும்னா இப்போவே காற்று நம்ம பக்கம் இருக்கக்கூடிய சேனலை Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இல்லைன்னா நீங்களும் ஏதாவது பஸ்ஸில் டிக்கெட் இல்லாமல் மாட்டிக்கிட போறீங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு காமெடி கதை சொல்கிறேன். லைக், ஷேர், Subscribe மறக்காமல் பண்ணுங்க. காற்று நம்ம பக்கம். ஆமாங்க, எப்போதும் காற்று இனி உங்கள் பக்கம் தாங்க. டாட்டா.